கடமையிலேயே கடவுளூர் டிவி நேருக்கு லட்சுமிநாள் அன்பு வணக்கங்கள் இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை எப்படி இருக்க போதும் பார்க்க போகிறோம் எப்போதுமே சொல்கிறது தான் லக்னத்துக்கு பாருங்கள் ராசிக்கு பார்க்குறதோட லக்னத்து பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருட்சிக ராசினால் நீங்கள் விருச்சிக ராசிக்கான பழங்களை பார்க்குறதோட மகர ராசிக்கான பழங்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வரது புது பழங்கள் அதுக்கப்புறம் தசாபுத்தி பழங்கள் வரும் ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரங்கள் நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் அப்புறம் வீடியோட எண்டில் டிப் ஆஃப் த வீக் இருக்கு மறக்காமல் பாருங்கள் துலாம் ராசி ஸோ துலாம் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சுக்கரன் சுக்கரன் வந்து நாளில் இருக்காருங்க ஸோ நாளில் இருக்கும்போது அது எட்டாம் அதிபதியானது தாயரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனம் தேவை ஸோ கொஞ்சம் அலைச்சர்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துங்க அதுக்கப்புறம் பார்க்கணும் அது சந்திரனுடைய சாரத்தில் போகுது சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும்போது அது கொஞ்சம் அலைச்சர்களையும் கொஞ்சம் எமோஷனான விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பார்த்துங்க ஏன்னா வந்து அது ஒன்பதாம் கொஞ்சம் அலைச்சல்களை கொடுக்கும் வேற ஒன்றும் கிடையாது ஸோ பார்த்து பார்த்துருக்குங்க மற்றபடி வந்து இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதியான செவ்வாய் இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களே வந்து சிறப்பான ஒரு வருமானங்கள் வருதுக்கான வாய்ப்பாக இருக்குது பட் இருந்தாலும் வந்து அது பத்தில் வந்து நீச்சமாக இருக்கும்போது சில நேரங்களில் வந்து நம்மளை அவமானப்படுத்துகிற மாதிரி குடும்பத்தில் அவங்க நடக்கிற சில செயல்கள் அது கொஞ்சம் அவமானங்கள் வரதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அதெல்லாம் பார்த்து நடந்துங்க தொழில் ரீதியான விஷயங்களே புதிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் இப்போ தவிப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஏன்னா வந்து அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சில் இருக்கும்போது தொழில் வந்து அஞ்சுக்கு எட்டாக வரனால வந்து புதிய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து மாட்டிக்கிட்டிங்கன்னா அதில் வந்து நமக்கு ஒரு லாஸஸோ ஒரு அவமானங்களோ வரதுக்கான இருக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து நான் மூன்றாம் அதிபதி மற்றும் ஆறாம் அதிபதியான குரு ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் மூன்று எட்டு வந்தனாலே எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும் மூணு ஆறு எட்டுன்னு போதே வேலை கட்டான்கள் இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு எமோஷனலான விஷயங்கள் நடக்கும் அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது நான்காம் அதிபதி ஐந்தில் இருக்குது ஸோ நான்காம் அதி ஐந்தில் இருக்கும்போது தாயாருடைய விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் நில புலன்கள் வண்டி வாகனங்கள் அதனால் நல்ல லாபங்கள் வருதுக்கான இப்போ ரொம்ப நல்லா இருக்குது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஐந்தாம் அதிபதி வந்து ஐ ஆறாம் அதிபதி சாரத்தில் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும் வேலையில் வந்து பார்த்திங்கன்னா வேலை நிறையா இருக்கும் நிறைய வேலை பொருட்கள் அதிகமாக இருக்கிறது வருமானம் வரும் நல்ல வருமானங்கள் வரும் ஸோ ரொம்ப சிறப்பு தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஏழாம் அதிபதி ஸோ ஏழாம் அதிபதியான செவ்வாய் வந்து நீச்சமாக பற்றியில் இருக்கும்போது கனவு மனைவினுள்ள வந்து மாமியார் சம்மந்தமான விஷயங்கள் ஏதாவது வாக்குவாதங்களோ அவமானங்களோ ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒரு காலகட்டங்கள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது எட்டாம் அதிபதி ஸோ எட்டாம் அதிபதியான எட்டியில் வந்து குரு இருக்கிறது மட்டும் சுக்ரன் சுக்ரன் வந்து நாளில் ரொம்ப தாயோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதே நேரத்தில் வந்து எட்டியில் வந்து குரு இருக்கும்போது கொஞ்சம் வேலையில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணுங்க வேலை கடன் கடன் சம்மந்தமான விஷயங்களாக ஒரு எமோஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒரு காலகட்டங்கள் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி மற்றும் பன்னிரெண்டாம் அதிபர் புதன் வந்து இரண்டில் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஆனால் கொஞ்சம் டிராவல் அதிகமாக இருக்கிறதுக்கான ஃபீல் நிறையா இருக்கும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பத்தாம் அதிபதி பத்தில் வந்து செவ்வாய் வந்து நீச்சமாக இருக்கும் தொழில் விஷயம் சின்ன சின்ன அவமானங்கள் வருவதற்கான எப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் மற்றபடி வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்குது மற்றபடி அந்த அது மட்டும் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கணும் ஏன்னா ஏதாவது பேசிட்டாங்க யோ என்னடா அது ரொம்ப குழம்புல விட்டுரும் ஸோ அதை பார்த்துக்கோங்க அதுக்கு பௌர்ணா அதிபதி ஸோ அதிபதி சூரியன் வந்து மூன்றில் இருக்கும்போது புதிய நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் நல்ல சந்தோஷங்களாக இருக்கும் பட் இருந்தால் சில நேரங்களில் வந்து ஒரு சில சந்தேகங்களும் ஏற்படுத்தி நைட் தூங்காமல் இருப்பீங்க ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் ஏன்னா வந்து பன்னிரெண்டில் கேது இருக்கும்போது அது சூரியனும் கேதுவுடைய சாரத்தில் போகும்போது அந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படுத்தும் மற்றபடி எல்லாமே சிறப்பு தான் ஸோ இதுவரை பார்த்தது பொது பலங்கள் இப்போ பார்க்கும்போது தசாபதி பலங்கள் துலா லக்னமாக இருந்த சூரிய தசாபதினா சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றில் இருக்கார் ஸோ பௌரணாபதி இருக்கும் நிறைய ஒப்பந்தங்கள் நல்ல ஒரு வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்பெலாம் ரொம்ப இருந்தது இருந்தாலும் சில நேரம் சில சந்தேகங்களால் நைட்டு தூக்காம இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது உள்ளுகளை வெளியில் காட்டிக்க மாட்டீங்க வெறும் வந்து இன்னும் இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோன்ற ஒரு கற்பனையில் வந்து நமக்கு ஒரு பயம் வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது ஸோ அதனால் வந்து சந்தேகங்கள் வரும் கொஞ்சம் அதை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கிங்க துலா லகனமாக வந்து சந்திர தேசா பார்த்தீங்கன்னா சந்திரன் சிறப்பான பழங்கள் நல்ல ஒரு பிரயாணங்கள் மேற்கொள்ளலாம் தொழில் தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபங்கள் வரதுக்கான இப்போ இப்போ சிறப்பாக இருக்குது துலா லக்னமாக இருந்து செவ்வாய் தேசா பற்றி செவ்வாய் வந்து பத்தில் வந்து உங்களுக்கு நீச்சமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனம் தேவை சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயம் நடப்பதாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கும் ஏதாச்சும் ஒரு மனது ரீதியாக ஏதாச்சும் ஒரு பாதிப்புகளையும் ஒரு டென்ஷனை ஏற்படுத்தும் கொஞ்சம் பார்த்து நடத்துக்குங்க ஸோ தொழில் ரீதியான விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க துலா லகனமாக இருந்து ராகு தேசா பார்த்திங்கன்னா ராகு ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ இருக்கிறது வந்து ஆறில் இருக்காருங்க ஸோ ஆறில் இருக்கிறவராக வந்து ஐந்தாம் அதிபதியுடைய சார பரிவர்த்தனை இருக்கும்போது வேலை நிறைய வேலை பழுக்கள் அதிகமாக இருக்கும் குழந்தைகளோட வளர்ச்சி வந்து அற்புதமாக இருப்பதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது ஸோ க துலா லக்னமாக வந்து குரு தேசாபுத்தியம் குரு வந்து பார்த்தீங்கன்னா எட்டில் இருக்கும்போது ரொம்ப கவனம் தேவை வேலை புதிய கடன்கள் இந்த மாதிரி விஷயங்களில் ஒரு மன பயங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது வேலை மாற்றம்லாம் இப்போ இல்லாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க அதுக்கப்புறம் ரொம்ப துலா லக்னமாக வந்து சனி தேசாபுத்தியம் சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐந்து ஸோ ஐந்துலேருந்து ஆறாம் அதை சாரத்தில் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி சிறப்பாக இருக்கும் பட் இருந்தாலும் வந்து உள்ளுக்குள்ளே வந்து வேலை பலுக்கள் அதிகமாக அந்த ஃபீலிங் கண்டிப்பாக இருக்கும் துலா லக்னமாக இருந்து புதன் திசாபுத்தி அந்தவர்கள் புதன் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டில் இருக்கார் ஸோ ரெண்டில் இருக்கறது பார்த்தீங்கன்னா நிறைய அலைச்சல் இருந்தால் நல்ல வருமானங்களை கொடுக்கறதுக்கான ஆகியோம் ரொம்ப சிறப்பாக இருக்குது மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா துலா லக்னமாக இருந்து கேவு தேசாபுத்தியும் கேது வந்து பன்னிரண்டில் இருந்த சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய சந்தேகங்களாக நைட்டு தூங்காமல் இருக்கிறது கொஞ்சம் மன உளைச்சல் வருதுக்கான ரொம்ப கவனமாக இருக்கணும் கொஞ்சம் மெடிட்டேன் இண்டிகேஷன்ஸ் ஈஸ்வர வழிபாடு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க துளா லக்னமாக வந்து சுக்கர தசாபுத்தினா சுக்கர எட்டாம் அதிபதி நாளில் இருந்து தாயோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும் ஸோ அதனால் பிரயாணங்களையும் வந்து கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள் ஒரு பிரார்த்தனை அவசியம் மனதார பிரார்த்தனை பண்ணும்போது சிறப்பான பலன்களை கண்டிப்பாக ஏற்படுத்தலாம் ஸோ இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் த வீக் டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்ல வந்து கண் திருஷ்டி ஸோ கண் திருஷ்டிங்கிறது இருக்கா இல்லையானால் அது அனுபவனுக்கு தான் தெரியும் கண் திருஷ்டி எப்படி இருக்கிறது உதாரணமாக சொல்ல போனோன்னா சுகிசிவம் அவர் வந்து ஒரு இதில் ஒரு காணொலியில் பார்த்தேன் ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் அவர் சொல்லியிருப்பார் நான் நல்ல வீடு கட்டினேங்க கோயம்புத்தூர் தாண்டி வந்து நல்ல ஒரு பெரிய வீடாக கட்டி நல்ல ஒரு இருக்கும்போது அங்கேருந்து ஒருத்தர் வந்தாருங்க வந்து அந்த வீட்டை பார்த்துட்டு அப்பா எவ்வளோ பெரிய வீடு நேயா பேசுகிறதில் வந்து இவ்வளோ சம்பாதிக்கிறாங்கன்னு கேட்டார் அவர் சொல்லி இப்படி போகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மா ஒய்ஃப் வந்து ஸ்கிட்டாகி காலில் விழுந்து காலில் ஒரே பிரச்சனையாயிடுச்சு ஸோ அந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும் என் கண் திருஷ்டிங்கிறது வந்து பெரிய அளவில் பாதிக்குமானால் கண்டிப்பாக பாதிக்குங்க ஸோ ஏன்னால் சில பேர் வந்து தன்னால் இப்படி வாழ முடியலைங்கிற இயக்கத்தில் வந்து ஐயோயோ அப்படி இப்படி வாழ்ராடேங்கிற மாதிரி இயக்கங்கள் நிறைய பேருக்கு இருக்குது பட் அது வந்து மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் தான் இது வந்து வேறு யாரையும் சொல்லி இது கிடையாது அது வந்து ஒரு ஜெலஸை கண்டிப்பாக நிறைய பேருக்கு ஏற்படுத்துங்கிறது தான் உண்மையான விஷயம் ஸோ அந்த மாதிரி கண்ஷ்டியை என்னென்னலாம் பண்ணி கிளியர் பண்ணலாங்கிறத தான் இதில் பார்க்கலாம் இதில் வந்து ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உப்பு சப்போஸ் நீங்கள் வந்து இண்டிவிஜுவலாக வந்து ஒரு பெரிய மேடையில் பேசிட்டோ இல்லை ஒரு பெரிய ஒரு பாப்புலரான ஒரு விஷயத்துக்கு போயிட்டு வரீங்கன்னா நீங்கள் குளிக்கும்போது ஒரு கைப்பிடி சும்மா ஒரு கைப்பிடி கல் உப்பு எடுத்து தண்ணியில் போட்டு அது குளிங்க குளிக்கும்போது அந்த நெகட்டிவிட்டி அந்த கண்டிஷ்டிலாம் இருக்கும் ஏன்னால் வந்து நீங்கள் அந்த அப்படியே போய் படுத்திங்கன்னு வைங்கன்னா என்ன தான் குளிச்சுட்டு நீங்கள் நார்மலாக படுத்திங்கன்னா உடம்பு ரொம்ப பெயினாக இருக்கும் நீங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு சபையில் பேசிட்டோ ஒரு பெரிய பாப்புலரான ஒரு விஷயங்களை போய்ட்டு வரும்போது அந்த உடலில் வந்து அந்த பெயினை கண்டிப்பாக கொடுக்கும் ஸோ இதை வந்து நான் ஒரு நண்பர்கிட்ட கேட்டிருக்கேன் ஒரு ரெஸ்டன் டேரக்டர் அவர் வந்து பார்த்திங்கன்னா சுமன் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து ஷூட் போயிட்டு வந்துட்டாருன்னா நடிகர் சுமன் திருஷ்டி சுற்றி போடுவாங்களாம் அப்போ கேட்பாங்களாம் ஏன் திருஷ்டி சுற்றி போடுறீங்கன்னா ஐயோ அது போடலன்னா தூங்க முடியாதுங்க அவ்வளோ டென்ஷனாக இருக்குன்ற மாதிரி அந்த ஸ்பைனில் வந்து ரொம்ப பழியை கொடுக்கும் ரொம்ப ஒரு மாதிரி அன்இஸியாக இருக்கிற மாதிரி ஃபீல் கண்டிப்பாக இருந்தால் அந்த கண் திருஷ்டிக்கு அவ்வளோ பவர் இருக்குங்கிறதா உண்மையான விஷயம் ஸோ அதனால் உப்பு நீங்கள் வந்து தண்ணியில் போட்டு கலந்து கு உப்பை போட்டு குளிச்சிங்கன்னா அந்த நெகட்டிவிட்டியை கிளியர் பண்ணும் அதுக்கப்புறம் வீடு சில பேர் வந்து வீடு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே வந்து நிறைய பேர் வந்து பார்த்து ஐயோ எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு வாங்க ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க வந்து நாலாக பக்கம் வந்து கல்லுப்பை வந்து வச்சு உங்களுக்கு வந்து அதை வந்து ஒரு பேப்பர் எடுத்துங்க ஸோ அந்த கல் வந்து வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு அந்த அந்த உப்பை எடுத்து ஏன்னா நெகட்டிவிட்டி நெகட்டிவிட்டியெல்லாம் அப்சர்வ் பண்ணும் ஸோ அந்த உப்பை கொண்டு போயிட்டு ஓடுற தண்ணியில் விட்ருங்க ஸோ அப்போது வந்து அந்த நெகட்டிவிட்டி வந்து வீட்டிலேருந்து போகிறதுக்கான வாய்ப்புலேயே நிறைய ஏற்படுத்தும் ஸோ இதெல்லாம் வந்து ஒரு திருஷ்டி கழியறதுக்கான விஷயங்கள் அதுக்கப்புறம் அடுத்தது வந்து ஒரு பெரிய விஷயம் என்னென்னா இப்போ பூசணிக்காய் பூசணிக்காங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பலி கொடுக்கறதுக்கான ஈடு இணையான ஒரு பொருள் தான் வந்து பூசணிக்காய் ஸோ அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏன் பூசணிக்காய் உடைக்கிறாங்கன்னா ஆடு மாடுலாம் சில பேர் வெட்டுவாங்க எதுக்குன்னா அது பலி கொடுத்தோம்னா அந்த நம்மக்கிட்ட இருக்க அந்த துர் சக்திக்கெலாம் போயிருங்கிறதுக்காக பண்ணுவாங்க பட் நம்ம வந்து இப்போ அந்த மிருக வதையெல்லாம் போக வேண்டாம் ஸோ அதுக்காக வந்து ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து உடைச்சால எப்படி போதும் எலுமிச்சம்பழத்துக்கு வந்து அந்த அப்சர்வேஷன் பவர் ரொம்ப ஜாஸ்தி ஒரு மாந்திரிகமோ ஒரு ஏடாகடமான ஒரு விஷயங்கள் நெகட்டிவிட்டி வந்து அப்சர்வ் பண்ணி அது கிளியர் பண்ணுறதுக்கான விஷயங்கள் நெ எலுமிச்சம்பழத்துக்கு இருக்குது ஸோ அதுவும் பண்ணலாம் ஸோ உப்புலாம் வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகும் அதே மாதிரி நெகட்டிவிட்டியான ஒரு ஃபீல் வந்து வீட்டுக்குள்ளே இருக்குது வீட்டுக்குள்ள ஒரு மாதிரி அன்இீஸியாக இருக்குங்க நிம்மதியாகவே இல்லைங்க ஒரு மாதிரி இருக்குங்க அப்படின்னா சாம்பிராணி போகை போடுங்க அந்த சாம்பிராணி புகையில் வந்து ஒரு கொஞ்சம் குங்குளியம் வெண்கடுகு வெண்கடு இந்த குங்குளியமோன்னு வெண்கடுகள் நாட்டு கடலில் கிடைக்கும் ஸோ அதையும் வந்து சேர்த்து போட்டு வீட்டில் போடும்போது நல்லா அந்த ஃபீல் பார்த்திங்கன்னா அந்த நெகட்டிவிட்டிலாம் போய் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும் இந்த பே ஓட்டுறவங்க நிறைய இந்த ஒரு மாதிரி பிள்ளி இருக்க பயம் இருக்கும் வந்து இது தான் கூட சொல்லுவாங்க நீங்கள் இது போடுங்க வீட்டில் வந்து ஒரு பாசிட்டிவிட்டி கண்டிப்பாக இருக்கும் ஸோ நல்ல விஷயங்கள் நல்லா மாற்றம் இதெல்லாம் பண்ணி பாருங்கள் சிறப்பான பழங்கள் ஏன்னா நிறைய பேர் சொல்லலாம் சார் திருஷ்டிலாம் இருக்கா சார் என்ன சார் சும்மா கதை வரீங்கன்னா பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக டிஸ்டிலாம் இருக்குது அதை வந்து அணிவிச்சவங்களுக்கு தெரியும் எப்படிலாம் அடிப்பட்ட ஸோ அதனால் கண்டிப்பாக நிறைய குழந்தைங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா சாமிங்காக இருக்கும் ஆனால் பார்த்திங்கன்னு எங்கன்னா நாலு பேர் வந்து கொஞ்சம் பொத்துன்னு பார்த்து கீழே வந்து அடிபட்டுரும் ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்கும் அதனால் சுற்றி போடுறது எலுமிச்சம்பழம் பழைய குழந்தைங்க சுற்றி போடுறது இந்த மாதிரி கல்வ பிச்சு குளிக்கிறது இதெல்லாம் வந்து நெகட்டிவிட்டியை கண்டிப்பாக க்ளியர் பண்ணி சிறப்பான வாழ்க்கை கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களோட விடைபெறுது உங்கள் லக்ஷ்மி நாராயண நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்